பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே புதிய வருடத்துக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். உங்களை யாவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. ஆண்டு இன்னைக்கு இந்த நாளிலே உங்களோடு கூட ஒரு வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ரெண் எரேமியா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறமான மரத்தை போல இருப்பான். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த வார்த்தையில நமக்கு சொல்லுகிற அந்த வார்த்தை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு கனி கொடுக்கிற மரத்தை போல இருப்பான் என்று ஆண்டவர் நமக்கு இந்த வார்த்தை சொல்லுகிறார். யாரெல்லாம் கனி கொடுக்கிற மரமாய் இருக்கிறார்களோ அவளுடைய வாழ்க்கையில செழிப்பு உண்டாகும். அல்லேலூயா. அவருடைய வீட்டில நன்மைகள் உண்டாகும். ஆண்டவர் சமூகத்துல கனி கொடுக்கிற ஒரு பிள்ளைகளாக நம்ம இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீங்கள் சங்கீதம் ஒன்னு மூணுல வாசிக்கும் போது, அவன் நீர்க்கால ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே கனியை தந்து இலை உதிராத மரத்தை போல இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகருடைய கையில ஏன் காரியங்கள் வாய்க்காமல் போகிறது? நாம் தேவ சமூகத்திலே வேதத்திலே பிரியமாய் இருப்பதில்லை, ஜெபம் பண்ணுவதில்லை, தேவனோடு ஐக்கியமாய் இருப்பதில்லை என்று பல காரியங்களை நாம் சொல்லிக்கொண்டு போகலாம். ஆண்டவர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே நாம் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம், நாம் கனி கொடுக்கிற ஒரு மரமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். லூக்காலே நீங்க வாசிக்கும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனத்திலே, மூன்று வருஷமாக ஒரு மரத்திலே கனியை தேடி வருகிறாராம், அதுல ஒரு கனியை காணவில்லை என்று ஆண்டவர் பார்க்கிறார். இந்த வருஷமாவது இந்த பிள்ளை கனி கொடுப்பான் என்று தேவன் இருக்கட்டும், இந்த வருஷமா இருக்கட்டும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வருஷம் ஆண்டவர் நம்மளை எதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மீண்டுமாய் நம்மளை வைத்திருக்கிறார்? ஒரு கனி உள்ள ஒரு வாழ்க்கை, கிறிஸ்தவ வாழ்க்கை, ஒரு கனி உள்ள ஒரு வாழ்க்கை, தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும். ஹல்லேலூயா. மற்றவங்களுக்காக அல்ல, உலகத்திற்காக அல்ல, உலகத்திற்கு ஒத்த வேஷம் தரிக்காம தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை, ஒரு கனி உள்ள ஒரு வாழ்க்கை வாழும் என்று வாழ வேண்டும் என்று தேவன் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. இது கர்த்தர் சொல்லுகிற அந்த வார்த்தை. உஷ்ணத்தை கூட பார்க்காம இலை உதிராத மரத்தை போல கனி கொடுக்கிற ஒரு மரமாக இருக்க வேண்டும் என்று தேவன் நம்மளை எதிர்பார்க்கிறார்.
நீங்க மரத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளவு வெயில் அடிச்சாலும் எவ்வளவு உஷ்ணம் வந்தாலும் ஒரு சேதம் ஆகாதுங்க அது. அதே போலத்தான் தேவன் நம்மளையும் உன்னதமானவுடைய மறைவிலே இருக்கிறவன் சர்வ வல்லவனுடைய நிழலிலே அவன் தங்குவான். யார் அவருடைய நிழலிலே வந்து தங்குறீங்களோ நீங்கள் செழிப்பா இருப்பீங்க. எவ்வளவு உஷ்ணம் வந்தாலும் சரி, ஆண்டவர் நம்மளை பாதுகாக்கிற தேவன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தேவன் உங்களையும் குடும்பங்களையும் தேவன் பாதுகாத்து ஆண்டவர் உங்களை நடத்துவார். அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை, அவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை, அவர் எதிர்பார்க்கிற வாழ்க்கை, ஒரு கனி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது தேவன் உங்களை விரும்புகிறார். இந்த வார்த்தையை தேவன் கேட்ட உங்களை யாவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. God bless you. Happy New Year. Amen. Amen.